அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்னொருங்கால் பொன்றாத் துணை.
ரொம்ப பழமையான கோவிலை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சாரநாத பெருமாள் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்லயும் வந்து ஒன்றா இருக்கு. ஸோ ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. So இன்னைக்கு வந்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஸோ இந்த வீடியோலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரொம்ப பழமையான கோவிலை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோல பார்க்க போற கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணத்துல திருச்சேரை அப்படிங்கிற இடத்துல வந்து சாரநாத பெருமாள் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. ஸோ இந்த கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். கிட்டத்தட்ட ஆறாம் நூற்றாண்டுல இருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு காலகட்டத்துல இருக்கிற ஆழ்வார்கள் வந்து இந்த கோவிலை பத்தி பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாலாயிரத்து திவ்ய பிரபந்தம்னு சொல்லக்கூடிய அந்த பாடல்லையும் வந்து அந்த பாடலையும் வந்து இந்த கோவிலை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம இந்த கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்லயும் வந்து ஒன்றா இருக்கு. சோ அவ்வளவு சிறப்பும் அவ்வளவு பழமையும் வாய்ந்த கோவிலை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ நான் சொன்ன மாதிரி ஆறாம் நூற்றாண்டு டு ஒன்பதாம் நூற்றாண்டு காலகட்டத்துல இருக்க ஆழ்வார்கள் வந்து இந்த கோவிலை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த கோவில் வந்து அதுக்கும் முன்னாடில இருந்தே இருக்கிறதா ஆஹ் கருதப்படுது. சோ இந்த கோயிலோட வரலாறு, இந்த கோயிலோட புராணங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம அந்த வீடியோல பார்ப்போம். சோ அதுக்கப்புறம் வந்து இந்த கோயிலை பத்தின சில கிளிப்பிங்ஸ் வந்து நாங்க போய் இந்த கோயில்கிட்ட அந்த கோயில்ல போய் நாங்க எடுத்திருந்தோம். சோ அதையும் வந்து நீங்க அந்த வீடியோல பாப்பீங்க. சோ இப்ப வந்து இந்த கோயிலை பத்தின புராணத்தை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். சோ இந்த கோயிலோட புராணம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் முன்னொரு காலத்துல வந்து என்ன ஆயிருக்குன்னா பிரம்மா வந்து என்ன பண்ணிருக்காருன்னா இந்த உலகத்தையே வந்து அழித்து ஆஹ் இங்க இருக்கிற உயிரினங்களை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற வந்து ஒரு நிலைமை வந்திருக்கு. சோ அப்ப வந்து விஷ்ணுட்ட போய் ஆஹ் இந்த மாதிரி இந்த நிலைமையை பத்தி எடுத்து சொல்லியிருக்காரு. சோ அப்ப விஷ்ணு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஆஹ் இந்த கோயில்ல இருக்கிற, அதாவது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களையும் காப்பாத்துறதுக்கு தேவையான அந்த வேதங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு பானையில வந்து ஆஹ் அடைச்சு வைங்க. சோ அந்த உலகத்தை வந்து அழித்து திரும்ப உருவாக்குனதுக்கு அப்புறம் ஆஹ் அந்த வேதங்கள் எல்லாமே உதவும் அப்படின்னு சொன்னனால சோ அவரோட அறிவுரையின்படி பிரம்மா வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்தும் அந்த பானை செய்யறதுக்கான மண்ணை வந்து சேகரிச்சிருக்காரு. சோ பிரம்மா வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா திருச்சேரை, அதாவது இந்த கோவில் இருக்கு, இந்த திருச்சேரைங்கிற ஊர்ல இருக்கிற இங்க இருக்கிற மணலை எடுத்துட்டு போய் ஒரு பானையா உருவாக்கி அதுல வந்து ஆஹ் உயிரினங்களை உருவாக்குறதுக்கும் காக்கிறதுக்கும் தேவையான வேதங்கள் எல்லாத்தையும் போட்டு அதுல வந்து அடைச்சு வைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் திரும்ப வந்து இந்த உலகத்தை வந்து திரும்ப மீட்டெடுத்ததுக்கு அப்புறம் ஆஹ் அந்த வேதங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி படைப்பு தொழிலை அவர் வந்து திரும்ப வந்து பண்றாரு. சோ அப்ப அந்த உயிரினங்களையும் காப்பாத்துறாங்க. சோ இப்படி வந்து உயிரினங்களை காப்பாத்துறதுக்கான அந்த வேதங்கள் எல்லாத்தையும் வந்து பாதுகாத்த இந்த திருச்சேறை மணல் அப்படிங்கறனாலதான் இந்த இதுக்கு வந்து சாரக்ஷேத்திரம், அதாவது பாதுகாப்புறதுக்கான ஒரு இடமா கருதப்படுது. ஆஹ் அது மட்டும் இல்லாம இந்த கோவில், சோ இது வந்து ஒரு புராணம். சோ இன்னொரு புராணத்தை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் இந்த கோவில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூலவர் வந்து சாரநாத பெருமாள் வந்து ஐந்து தேவர்களோட வந்து காட்சி தராரு. அதாவது மகாலட்சுமி, அப்புறம் வந்து ஸ்ரீதேவி, பூமாதேவி, அப்புறம் வந்து நீலதேவி, அப்புறம் வந்து காவேரி தாய். சோ இவங்க எல்லாத்தையும் காட்சி தராரு. நீங்க மூலவர் சன்னதிலேயே வந்து அப்படிதான் இருக்கும். சோ அந்த காவேரி தாய் வந்து இங்க வந்து எப்படி வந்தாங்க அப்படின்னா இந்த சார அதாவது இந்த ஆஹ் சாரநாத பெருமாள் கோவில்ல வந்து தேவேந்திரருக்கு, பிரம்மருக்கு, அப்புறம் வந்து காவேரி தாய்க்கு வந்து பெருமாள் வந்து காட்சி கொடுத்ததா நம்பப்படுது. நம்ம ஆல்ரெடி பிரம்மா உண்டான புராணத்தை வந்து நம்ம முன் ஃபர்ஸ்ட் புராணத்தை நம்ம பார்த்துட்டோம். சோ அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் காவேரி தாய்க்கு வந்து இவர் ஏன் வந்து காட்சி தந்திருக்காரு அப்படின்னா ஆஹ் பெருமாள் வந்து வாமன அவதாரம் வந்து எடுக்கும் போது என்ன பண்ணிருக்காருன்னா மகாபலி மேல வந்து ஒரு கால் வைப்பாரு, அவர் வந்து பாதாளத்துக்குள்ள அனுப்புவாரு அப்படிங்கிற புராணம் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். சோ அதுக்கப்புறம் வந்து அவரோட காலை வந்து ஆஹ் சுத்தப்படுத்துறதுக்காக அவர் வந்து என்ன பண்றாருன்னா கங்கை நதிக்கரையில வந்து கங்கை நதியில வந்து அந்த காலை வந்து ஆஹ் சுத்தம் படுத்துறாரு. சோ அதனால பிரம்மா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா கங்கை நதி தான் இருக்கிறதுலே புனிதமான நதி அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா காவேரி தாய்க்கு வந்து என்ன அப்படின்னா ஆஹ் அவங்களோட அதாவது காவேரி தாயும் வந்து ஆஹ் கங்கை நதிக்கு வந்து ஆஹ் சமமா வந்து புனிதமா போற்றப்படணும் அப்படின்னு வேண்டி இங்க வந்து ஆஹ் தவம் பண்றாங்க. பெருமாளை நினைச்சு தவம் பண்ணோம்னா பெருமாள் வந்து என்ன பண்றாருன்னா அவங்கள வந்து சோதிக்கிறதுக்காக ஒரு குழந்தை வடிவத்துக்கு வந்து அந்த கங்கை நதியிலே வந்து ஒரு குழந்தை குழந்தை வடிவமா கங்கை நதிக்கரைக்கு வராரு. அப்ப அந்த கங்கை நதிக்கரையில வந்து ஒரு குழந்தை இருக்கிறத பார்த்துட்டு ஆஹ் காவேரி தாய் வந்து என்ன பண்றாங்கன்னா யாரு என்னன்னு தெரியாட்டியும் கூட வந்து ஒரு தாய்மை உணர்வோட வந்து அந்த குழந்தைய வந்து வளர்க்குறாங்க. சோ அதுல வந்து மகிழ்ச்சி அடைந்த ஆஹ் பெருமாள் வந்து என்ன பண்றாருன்னா காவேரி தாய்க்கு வந்து தன்னோட பத்து அவதாரங்களையும் வந்து ஆஹ் அவங்களுக்கு காமிச்சு அவங்களுக்கு வந்து ஒரு வரம் அளிக்கிறாரு. என்ன அப்படின்னா இந்த சாரநாத பெருமாள் இந்த கோவில்ல போய் அவங்கள வந்து தவம் பண் பண்ண சொல்லி, அது மட்டும் இல்லாம அக்டோபர் நவம்பர் மாதம், அதாவது துலா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதத்துல வந்து கங்கை நதிக்கும் ஆஹ் மேல வந்து புனிதமா காவேரி தாய் வந்து போற்றப்படுவாங்க அப்படின்னு வந்து ஒரு வரத்தையும் தராரு. சோ இதுதான் வந்து இந்த கோவிலோட மிக முக்கியமான இரண்டு புராணங்கள். சோ இப்போ வந்து இந்த கோயிலோட வரலாறையும் நம்ம வந்து பாத்துருவோம். சோ மக்களே, இப்ப இந்த கோயிலோட வரலாறை வந்து நம்ம பாத்துருவோம். என்ன அப்படின்னா இந்த கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோழ பரகேசரி வர்மன். சோ அவரோட காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஆறுல இருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. சோ அவரு காலத்து கல்வெட்டுகளும் அதே மாதிரி மாதவி பள்ளத்தோட பாபா சாஹிப் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரு வந்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி எட்டு. சோ அவரோட காலத்து கல்வெட்டுகளை வந்து இந்த கோவில்ல வந்து காண கிடைக்குது. சோ அப்ப வந்து அதுக்கும் முன்னாடியே இருக்கிற சோழ மன்னர்களால இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோவில்ல வந்து மற்ற விஜயநகர பேரரசு, மற்ற சோழ மன்னர்கள், அப்புறம் வந்து நாயக்க மன்னர்கள், இவங்க எல்லாத்திட்ட இருந்தும் இவங்க எல்லாத்துக்கிட்ட இருந்தும் திருப்பணிகள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து கிடைச்சிருக்கிறதாவும் அதனை பத்தின கல்வெட்டுகளும் இந்த கோவில்ல வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து சில படங்கள்ல வந்து சோழர் காலத்தோட படங்கள்ல வந்து ஆஹ் கிரீடத்தோட இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பௌத்த மதம், அதாவது புத்த மதம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, புத்த மதத்தோட காலகட்டத்திலையும் இந்த கோவில் வந்து இருக்கிறதுக்கான ஒரு சான்று வந்து ஆஹ் இது மூலியமா நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த வரலாறுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா தொள்ளாயிரத்தி ஆறுக்கும் முன்னாடியே வந்து இருக்கிற சோழ மன்னர்கள் காலத்துல இருந்து இந்த கோயில் வந்து கரு செங்க அதாவது கருங்கற்களால கட்டப்பட்டிருக்குங்கிறது நமக்கு தெரிய வந்துருச்சு. ஸோ இன்னொரு வரலாறு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தஞ்சையில வந்து விஜயநகர பேரரசு வந்து ஆட்சி காலம், அதாவது அவங்களோட வீழ்ச்சிக்கு பிறகு வந்து விஜயநகர பேரரசோட வீழ்ச்சி வீழ்ச்சிக்கு பிறகு நாயக்க மன்னர் வந்து அதாவது யார் அப்படின்னா அழகிய மணவாள நாயக்கர் அப்படிங்கிறவர் வந்து ஆண்டுட்டு வந்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து என்ன அப்படின்னா மன்னார்குடியில வந்து ராஜகோபால சுவாமி அப்படின்னு ஒரு கோவில் வந்து பெருமாளுக்கு வந்து கட்டணும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு வந்து ஒரு எண்ணமா இருந்திருக்கு. அதை வந்து அவரோட அமைச்சரான நரசபூபாலன்ட்ட வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நான் ஒரு கோவில் கட்டணும் மன்னார்குடியில, ஸோ அதுக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் வந்து பண்ணுங்கன்னோன்னே அமைச்சர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா இங்க சுத்தி இருக்கிற மற்ற ஊர்கள்ல இருந்து செங்கற்கள், அதாவது சாரி கருங்கற்களை வந்து ஆஹ் எடுத்துட்டு வர சொல்றாரு கோவில் கட்டுறதுக்கு. ஸோ அப்படி எடுத்துட்டு வரும்போது இந்த அமைச்சருக்கு வந்து என்ன அப்படின்னா இங்க இருக்கிற அந்த சாரநாத பெருமாள் கோவிலை வந்து இன்னும் வந்து சிறப்பா கட்டி முடிக்கணும், ஆஹ் ஃபுல்லும் வந்து கருங்கற்களால இன்னும் நல்லா கட்டணும் அப்படிங்கிறதுக்கான எண்ணம் வந்து அவர் அந்த ராஜகோபால சுவாமிக்கு எடுத்துட்டு போற கற்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கற்களை வந்து இந்த கோவிலுக்கு வந்து சேகரிச்சுட்டு வராரு. அதை அப்படியே கட்டுறதுக்கும் ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதை வந்து யாரோ ராஜா கிட்ட சொன்ன உடனே ஒரு ஒற்றன் மூலியமா ராஜாக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்ச தெரிய வந்த உடனே ராஜா வந்து என்ன பண்றாருன்னா நேரா இந்த இடத்துக்கு வராரு. ஆஹ் ரொம்ப கோபமா வந்து ஆஹ் நரசபூபாலன் மேல ரொம்ப கோபமா வராரு. ஆனா இந்த இடத்துக்கு வந்தோடனே இந்த கோவிலோட அமைப்பை பார்த்தோன்னே இவர் வந்து ராஜகோபால சுவாமிக்கு வந்து எப்படி ஒரு வடிவத்துல கட்டணும்னு நினைச்சாரோ அதே வடிவம் வந்து இந்த கோவில்ல இருக்கிறனால மனமகிழ்ந்து அவரே வந்து இந்த கோவிலை வந்து முழுசும் கட்டி முடிக்கிறதுக்கான ஆணையை வந்து பிறப்பித்து ஆஹ் மற்ற உதவி எல்லாத்தையும் வந்து செய்யறாரு. சோ இதுதான் வந்து இந்த கோயிலோட இன்னொரு வரலாறு. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வந்து இன்னொரு சின்ன வரலாறு இருக்கும். அதாவது என்னன்னா சோழ மன்னர் சத்தியகீர்த்திங்கிறவர் வந்து என்ன அப்படின்னா ஆஹ் தன்னோட மனைவி வந்து பிரசவ கால காலகட்டத்துல இருக்கும்போது இங்க இருக்கிற மூலவரான பெருமாளை வந்து வணங்கி அது மூலியமா வந்து அவருக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை வந்து பிறந்துச்சு ஆஹ் இங்க இருக்கிற பெருமாளோட ஆசீர்வாதம் மூலியமா அப்படிங்கறத வந்து இன்னொரு வரலாறு. ஸோ இந்த மாதிரி நிறைய வரலாறுகளும் நிறைய புராணங்களும் மற்றும் நிறைய சிறப்புகளையும் கொண்டதுதான் இந்த கோவில். இது வந்து ரொம்ப பழமையாகவும் ரொம்ப ஒரு பெரிய கோவில். இப்ப இந்த கோவில்ல இருக்கிற வரலாறையும் புராணத்தையும் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த கோவிலை பத்தின சில வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து நான் அந்த வீடியோல வீடியோவில் வந்து நம்ம போட்டிருக்கேன். ஸோ அந்த கோயில் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான சில கிளிப்பிங்ஸ். ஸோ அது மூலியமா அந்த கோயில் வந்து எப்படி இருக்குங்கிறத வந்து இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஸோ அதில் வந்து ஒரு கிளிப்பிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயிலில் வந்து ஐந்து கோபுரங்கள், அதாவது ராஜகோபுரம் மற்றும் வந்து ஐந்து சிறிய கோபுரங்கள் இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து ஒரே இடத்துல நம்ம வந்து நம்ம பார்க்கறதுக்கு உண்டான ஒரு இடம் வந்து அந்த கோவிலில் இருக்கு. ஸோ அங்கேருந்து ஒரு கிளிப்பிங் வந்து நான் எடுத்திருந்தேன். ஸோ அதுவும் இந்த வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் வந்து இப்போ நீங்கள் பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னமும் சில இந்த கோயிலை பற்றின முக்கியமான தகவல் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் வந்து இந்த கோயிலை பற்றின கிளிப்பிங்ஸ் நீங்கள் பார்க்கும்போதே நான் வந்து அந்த தகவலையும் வந்து நான் பின்னாடியே வந்து உங்களுக்கு வாய்ஸ் ஓவரில் சொல்லுவேன். அதையும் கேட்டுட்டு இந்த கோயிலையும் வந்து இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு வாங்க, பாருங்க.
ஸோ மக்களே, இப்போ நீங்க பார்க்குற இந்த சாரநாத பெருமாள் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது அடி நீளமும் அதே முன்னூத்தி ஐம்பது அடி அகலமும் கொண்டது. அதே மாதிரி கோயிலோட பின்புறத்துல வந்து அதே பரிமாணத்துல வந்து கோயில் குளமும் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோயில்ல வந்து ஐந்து கோபுரங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கிற மூலவரான சாரநாதர் வந்து பாத்தீங்கன்னா நின்ற கோலத்துல வந்து காட்சி தராரு. அந்த அவரோட சிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு அடி ஆஹ் நீளமுள்ள சிலை. அது மட்டும் இல்லாம இங்க வந்து மார்க்கண்டேயருக்கும் காவேரி தெய்வத்துக்கும் வந்து தனி ஆஹ் கல் சிற்பங்கள் வந்து இருக்கு. ஆஹ் மார்க்கண்டேயருக்கு வந்து இங்க மோட்சம் தந்ததா நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற பெருமாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்ரீதேவி, பூமாதேவி, நீலதேவி, காவேரி தேவி அவங்க ஆகியோரோட காட்சி வந்து தராரு. இங்க இருக்கிற சாரநாத பெருமாளோட துணைவியாரான சாரநாயகி தாயாருக்கு வந்து தனி சன்னதி வந்து மூலவர் சன்னதிக்கு பக்கத்திலேயே வந்து அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பக்கத்துல வந்து ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு. அங்க வந்து ராஜகோபால சுவாமிக்கு வந்து ஒரு தனி சன்னதி இருக்கு. அதே மாதிரி ராமர், நரசிம்மர், ஆஹ் மற்ற ராமானுஜர், சேனை முதலியார் அவங்க எல்லா ஆழ்வார்கள் எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி சன்னதிகள் இருக்கு. அதே மாதிரி மணவாள முனிகளுக்கு வந்து இங்க தனி சன்னதி இருக்கு. ஹனுமனுக்கும் இங்க வந்து ஒரு தனி சன்னதி வந்து இருக்கு. அதே மாதிரி இப்ப நீங்க பாக்குறீங்களே, இந்த இடம் தான் நான் சொன்னது. அந்த ஐந்து கோபுரங்களையும் வந்து நம்ம ஒரு சேர பார்க்கக்கூடிய இடம். சோ ரொம்ப அழகா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து ராமருடைய கால் பாதம் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து காவேரி தாய் வந்து ஒரு குழந்தை கையில வச்சிருக்க மாதிரி இருக்கு. சோ அதுதான் வந்து பெருமாளை கையில வச்சிருக்க மாதிரியான இந்த கோயில் பெருமாள், நாச்சியார், விமானம், தீர்த்தம், நிலம் அப்படிங்கிற ஐந்து தெய்வ கூறுகளில் குறிப்பிட்டுள்ளது. சோ அதனால இது வந்து திருச்சேரைன்னு அழைக்கப்படுது.
ஸோ மக்களே, இந்த கோயிலை வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கோயில் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த கோயிலோட புராணம், வரலாறு எல்லாத்தையும் தெரிஞ்சிருப்பீங்க. அப்புறம் வந்து இந்த கோயிலை பற்றின கிளிப்பிங்ஸ் நீங்கள் பார்க்கும்போது இந்த கோயில் எப்படி இருக்கணும், அதே மாதிரி இந்த கோயிலோட சில சிறப்பான விஷயங்களையும் வந்து நான் அப்படியே வாய்ஸ் ஓவராகவும் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் இந்த கோயிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இந்த வீடியோ பார்த்ததன் மூலிமா இந்த கோயில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத வந்து எல்லாத்தையுமே வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இது வந்து அவ்வளவு பழமையான கோயில். அது மட்டும் இல்லாமல் எத்தனை வரலாறுகள் வந்து இந்த கோவிலில் வந்து இருக்குது, புராணங்கள் இருக்குது. ஸோ உண்மையிலே வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் இந்த கோவில். ஸோ நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிறத எல்லாத்தையும் வந்து கமெண்ட்ல வந்து மறக்காம சொல்லுங்கள்.
ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் இந்த மாதிரி ஒரு பழமையான ஒரு கோவிலை பற்றி, ஒரு பழமையான இடங்களை பற்றி அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணி எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை பற்றி உங்களோட கமெண்ட்ஸை வந்து கீழே சொல்லுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பெருமாளோடைய புராணத்தை பற்றி நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இந்த கோவில்லையும் இந்த கோவிலுக்கும் பெருமாளோட புராணத்துக்கும் என்னென்ன தொடர்பு அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்த்தீங்க. அடுத்த வீடியோவில் வந்து சிவனுடைய திருவிளையாடல் நடந்த ஒரு கோவிலை பற்றி தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதுவுமே வந்து ரொம்ப பழமையான ஒரு கோவில் தான். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்து ஒரு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐட்ட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து அப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஸ்டே டியூண்டாக இருங்க. அடுத்த வீடியோவும் சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். So until then bye from Keerthi Vasan from Tamil Pasanga vlogs. Take care மக்களே, பை பாய்.